தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Srirangam ரங்கநாதர் கோயில் மற்றும் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் பிரதமர் மோடி இன்று சாமி தரிசனம் செய்தார். இந்த பயணம் பற்றி எக்ஸ் பக்கத்தில் அவர் பகிர்ந்துள்ளார். தமிழகத்திற்கு வரும்போதெல்லாம் மக்களின் அன்பும் அரவணைப்பும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. ரங்கநாத சுவாமி கோயிலில் வழிபாடு செய்யும் பாக்கியம் கிடைத்தது. இந்த கோயிலுடனான பிரபு ஸ்ரீராமரின் தொடர்பு நெடியது. ராமர் வழிபட்ட கடவுளால் நானும் ஆசிர்வதிக்கப்பட்டதை பாக்கியமாக உணர்கிறேன். நூற்று நாற்பது கோடி இந்தியர்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வுக்காக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரார்த்தனை செய்தேன். இந்த கோயிலில் கம்ப ராமாயண பாராயணத்தை கேட்டது என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாத அனுபவம். கம்பர் தாம் எழுதிய ராமாயணத்தை முதல் முதலாக பொதுவெளியில் அரங்கேற்றியது இந்த கோயிலில்தான் என்று பிரதமர் மோடி கூறியுள்ளார்.